1000 ரூபாய் எங்கள் குடும்பத்து பொம்பளைங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா மினிக்கின்னு வராங்கன்ற, உன் குடும்ப பொம்பளைங்களுக்கு கோடிக்கணக்கில் கொடுக்குற எத்தனை பேர்களை போயிட்டு எப்படி மினிக்கின்னு வரான்னு யாருக்கு தெரியும்?
யாருக்கும் ஓட்டு போடுற மாதிரி இல்லை. அதுதான் ஜனநாயகம் செத்து போச்சு. யாருக்கு ஓட்டு போட்டா பிரயோஜனம்? ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் கிடையாது. இல்லை, டிஎம்கே ஆட்சி நாசமாக போயிடுக்குது. டிஎம்கே ஆட்சியே சரி கிடையாது.
அவங்க கொடுத்த ஃபேர் அண்ட் லவ்லி 1000 ரூபாயில் ஒன்றா நாங்கள் பல படங்கள.
அண்ணாமலையும் நல்ல தலைவர் தான், அவர் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். பிஜேபியும் ஒரு நல்ல கட்சி தான். என்ன ஒன்று தமிழ்நாட்டில் மக்கள் புரிஞ்சிக்கல, அவ்வளோதான்.
மேக்கப் பண்ணுறதுக்காக பிரிப்பிரி விடுத்துருக்குறாங்க. இவங்க கொடுக்குற 1000 ரூபாய் இல்லை. ஃபர்ஸ்ட் ரேஷன் அரிசி ஒழுங்காக போட சொல்லுங்க. ரேஷன் அரிசியே சரி கிடையாது. இவங்க நேரத்தை பண்ண போறாங்க இவங்க அரசியலில் வந்து.
நான் இவன் கொடுக்குற 1000 ரூபாய் தான் மினிக்கின்னு வராங்களா? அவன் வீட்டு பொம்பளை கேட்க சொல்லுங்க. கட்சி நான் அரசியலில் போயிட்டுங்க இல்லை ஆதாயத்துக்கோசம் எவ்வளோ வேணால் பணம் சம்பாரிச்சு எப்படி வேணால் இது பண்ணலான்றதுனால எது வேணால் பேசிடக்கூடாது. அவன் வீட்டில் ஃபஸ்ட்டு உன் பொண்ணு இருக்கும், உன் பொண்ணு எத்தனை பேர் கூட பப்புக்கு சுற்றி நிற்குதுன்னு பார்க்கணும். நான் டெய்லியும் உழைச்சி தான் கை உழைச்சி கால் உழைச்சி கையில் உழைச்சி பணம் சம்பாரிச்சு சாப்பிட்றவங்களுக்கு வந்து நீ கொடுக்குற 1000 ரூபாய் தான் மேனா மினிக்கு மாரி மினிக்கணும் இல்லை. ரெண்டு அவன் வீட்டு குடும்பத்து பொம்பளையும் நிற்க வைக்கலாம், இல்லை ஏழையை வீட்டு பொம்பளையும் நிற்க வைக்கலாம். எவன் வீட்டு பொம்பளை மினிக்கின்னு வரா, எந்த அளவுக்கு துணியை இறக்கின்னு வரான்னு தெரியும்னா.
அவங்க கொடுக்குற 1000 ரூபாயில தான் நாங்கள் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம்லாம் வாங்கி தெம்பா இருக்கோன்னு வேற யாரோ சொன்னாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. நாங்கள் உழைக்கிறோம், நாங்கள் நல்லா இருக்கோம். நாங்கள் இவங்க இப்போதான் 1000 ரூபாய் கொடுத்தாங்க. எவ்வளோ வருஷம்? ஒரு வருஷமாக தான் 1000 ரூபாய் கொடுத்துட்டு வராங்க. இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை. அதுக்கு முன்னாடி அவன் பொண்டாட்டி கல்யாணம் பண்ண அழகா இல்லாமையா கல்யாணம் பண்ணான்? அவன் குழந்தெல்லாம் அழகா இல்லாமையா இருந்தது? அப்படிலாம் இல்லைல்ல. நாம உழைக்கிறோம், நம்ம நல்லா இருக்கோம். நம்ம முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம், நம்ம நல்லா இருக்கோம்.
ஒன்றுமே கிடையாது. சும்மா எல்லாமே பில்டப் தான்.
அண்ணாமலைன்றவர் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவருக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். அவர் ஆதரவு பண்ணுறது நல்லது தான். அவர் இருக்கிற இடம் சரியில்லாதனால மக்கள் எல்லார் மனதிலையும் என்னன்னா, பிஜேபினா வந்து முஸ்லீமுக்கு எதிரானவன், கிறிஸ்டினுக்கு எதிரானவன்னு ஒரு தோற்றத்தை உருவாக்கிறாங்க. நான் பிஜேபி ஒன்றுமே செய்யலைன்னு மத்தியில் கொண்டு வர எந்த ஒரு திட்டத்தையும் ஸ்டேட்டுக்கு கொண்டு வரதில்லை. ஸ்டேட்டுக்கு கொண்டு வந்து பிஜேபி செய்யுதுன்னு வெளிக்காட்டினா தானே தெரியும். அந்த மாதிரி வெளிக்காட்டாத போது எப்படி தெரியும்?
சொல்றது தப்பு தான். என் கையில கிடைக்கல, என் கையில கிடைச்சா செருப்பெல்லாம் அடிப்பேன். 1000 ரூபாய் போடுறேன்னாரு, பாதி பேருக்கு தான் 1000 ரூபாய் போட்டாரு. எங்களாம் 1000 ரூபாய் இல்லவே இல்லை. நாங்களாம் வசதியானவங்களா? நாங்களாம் கூலி தொழிலாளி தானே. எங்களுக்கெல்லாம் ஏன் 1000 ரூபாய் போடல?
ப்ரோ, இங்கே யாருமே உழைக்காம இல்லை, யாரும் சோறு துண்ணாம ஒன்றும் இல்லை. இவங்க கொடுக்குற 1000 ரூபாய் மட்டும் வச்சுக்கின்னு சாப்பாடு இப்போ என்ன டெய்லி சாப்பாடு இல்லாமல் போட போகுது?
பாதி பேருக்கு தான் போட்டுக்கிறாங்க, பாதி பேருக்கு போடல. பஸ்ஸு ஃப்ரீன்னு சொன்னாங்க. பஸ்ஸு ஃப்ரீனா எவ்வளோ நேரம் நிற்குது? கொஞ்ச நேரம் கூட நிற்க மாட்டுது. அவன் என்ன போட்டோன்னே போய்க்கினே இருக்கிறான். கேட்டால் ஃப்ரீ தானேன்றான். ஒரு மரியாதை இல்லை.
அந்த 1000 ரூபாய்ன்றது ஒரு கண் துடைப்பு தான். எத்தனை பேருக்கு போய் 1000 ரூபாய் சேருது? இப்போ எங்கள் அம்மா வந்து புருஷனை எழுந்தவங்க காசு வாங்கினா அந்த 1000 ரூபாய் கொடுக்க மாட்டேன்னாங்க. அப்படின்ற பட்சத்தில் அந்த 1000 ரூபாய் கொடுத்தா என்ன, கொடுக்கலாம் என்ன?
இவங்க அரசியலுக்கு வந்து எல்லாமே நல்லது நடக்குன்னாங்க, எதுவுமே நடக்கலையே. திரும்பியும் அந்த பெண்கள் சின்ன குழந்தைங்களுக்கு நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. முக்கியமே அது ஒன்று தான், பாதுகாப்பாக வெளியே போகிறது தான் முக்கியமே. அதுவே இல்லாமல் இன்னமும் குழந்தைங்களை நாங்கள் பாதுகாத்துன்னு தான் இருக்கிறதா இருக்குது. நாங்கள் எங்கள் பொழப்ப பார்க்குறதா, குழந்தைங்கள பார்க்குறதா, எதுவுமே வந்து ஒழுங்கா இல்லை. அந்த சூழ்நிலை திருப்பி எவ்வளோ நாளைக்கு வெல்லும்?
தர்மம் தான் எப்பவுமே வெல்லும். நீ என்னதான் சூனியம் வச்சாலும் கொஞ்ச நாள் தான், எதுவாக இருந்தாலும். இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, அதே மாதிரி தான். நீ சூனியம் வச்சு நாங்கள் எங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வோம். உன் சூனியெல்லாம் உனக்கே தான் திருப்பி. அது இந்த மலையில எல்லாமே எவ்வளோ அழிஞ்சுதுன்னு நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். எவ்வளோ பேர் உதவி செஞ்சாங்களோ பார்த்துட்டு தான் இருந்தோம். மக்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஏரியாவிலையும் அவங்கவுங்க பார்த்தது நல்லாவே தெரியும். அவங்க தீர்மானித்து அவங்க ஓட்டு போடுறதா. இப்போ நம்ம என்ன ஒழுங்காக தேர்ந்தெடுத்து செய்கிறோமோ அதுதான் பின்காலத்தில் நமக்கு நல்லதே நடக்கும்.
உங்களுக்கு வர வேண்டிய அந்த 1000 ரூபாவும் வராது அப்படிங்கிறாங்க.
பரவாயில்லையே, அவர் கொடுக்குற 1000 ரூபாய் வச்சு நாங்கள் இல்லையே, நாங்கள் எங்களுக்கு எங்கள் வரி பணத்தில் தானே அவர் 1000 ரூபாய் கொடுக்குறாரு. அவரு காசுல 1000 ரூபாய் கொடுக்கலையே, அதனால எங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஃப்ரீ பஸ் வரலனாலும் பரவாயில்ல, அவர் கொடுக்குற 1000 ரூபாய் வரலனாலும் பரவாயில்ல.
ஆட்சி வந்தாங்கன்னா மறுபடியும் விலை உயர்வு அதிகமாக்குவாங்க. இன்னொருத்தவங்க வந்தால் இன்னொரு விலை உயர்வு அதிகமாக்கிடுவாங்க. இந்த மாதிரி தான் பண்ணிட்டு போவாங்க. ஸோ நாங்கள் பாரம்பரிய ஜனங்க, நாங்கள் கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டு தான் இருப்போம். எங்களுக்குன்னு எந்த உதவியும் யாரும் பண்ணுறதுக்கு யாரும் வரப்போது கிடையாது. இதுதான் ரீசன், இதுதான் உண்மை. புரியுதுங்களா? நாங்கள் 5 காய் 10 காய் தலையில் எண்ணெய் இல்லாத பத்து கட்சி மாதிரி உட்காரோம், போடுறோம், வியாபாரம் பண்ணுறோம். இதுதான் இங்கே தான் வியாபாரம் பண்ண. உழைச்சா தான் சோறு, இல்லைன்னா இல்லை. 10 ரூபா வட்டிக்கோ 20 ரூபா வட்டிக்கோ நாங்கள் வாங்கிட்டு போகிறோம். இதுதான். மற்றபடி எங்களுக்கு எந்த கட்சிக்காரங்க வந்தாலும் எங்களுக்கு எந்த சலுகையும் பண்ண போகிறது கிடையாது.
அதெல்லாம் தப்புண்ணா. அப்பத்துலேருந்து நாங்கள் சம்பாரித்து தான் அதில் தான் குழந்தை குட்டிங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்க்கணும். இவங்க 1000 ரூபா கொடுத்தா நாங்கள் இது இல்லை. இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு வருமானம் இல்லை. ஒரு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு மக்களுக்கு நல்லது பண்ணணும். இந்த வண்டிங்கெல்லாம் விட்றது எங்களுக்கு பிடிக்கவே இல்லை. வருமானம் எங்களுக்கு இது நம்பி தான் நாங்கள் பொழைக்கிறோம். வண்டி விட்டு அங்கே நான் எங்களால் போக வர முடியல ஒரு அவசரத்துக்கு.
மக்களுக்கு நல்லது செய்வங்க மொதல் வந்தால் போதும்மா. நம்ம மக்களுக்கு நல்லது செய்யுங்க. அங்கே யார் வந்தாலும் பொதுவாக வருங்க. அங்கே மக்களுக்கு நல்லது வருங்க, அவ்வளோதான். சில பேர் செய்யாங்க, சில பேர் செய்ய மாட்டாங்க. எங்களுக்கு என்னங்க, நம்ம மக்களுக்கு நல்லது செய்தா எங்க நல்லது. யார் ஏதோ கஷ்டம் கிஷ்டம் யாரும் சொல்லக்கூடாது. எல்லாமே நல்லதாக நினைக்கணும். எங்களுக்கு அதுதான். நான்.
மக்களுக்கு நல்லது செய்யணும். இந்த 1000 ரூபாய்க்காக பேசலை, மக்களுக்கு நன்மை செய்யணும். அது ஒன்று தான். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு தரணும், ரோட்டில் படுக்கிறவங்களுக்கு வீடு கொடுக்கணும். அது வள வரத்தால கூட ஒரு டீசல் மணி மாதிரி காசு போடணும் பேங்க்கு மூலிமா. இந்த 6000 ஒன்று கொடுத்தாங்கல்ல பாதிப்புன்னு, மழை காலத்து பாதிப்பு 6000, அது எல்லோரும் தான் வாங்குறாங்க. பெரிய பாதி ஊரில் மட்டும் வரல. இந்த மாதிரி அவருக்கு வந்து ஓட்டு போட மாட்டேன், டிமிக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு பேசிக்கிறாங்க. பொதுவாக போட்டு விடணும் எல்லாருக்குமே. இந்த ஊர் அந்த ஊரெலாம் பிரித்து பார்க்கக்கூடாது. அந்த அவர் வரணுன்னா எல்லாருக்கும் நல்லது செய்யணும். அவ்வளோ ஒன்று தான்.
விஜய் வரலாம், ஆனால் விஜய் இப்போ நிற்கலை. நெக்ஸ்ட் டைம் நின்றா எங்கள் ஓட்டு விஜய்க்கு தான், இவங்களுக்கு யாருக்குமே இல்லை.
யாருமே வர வேணாம், அவ்வளோதான். யாருக்கும் ஓட்டு போடுற மாதிரி இல்லை. ஆமாம் ஆமாம், யாருக்கும் ஓட்டு போடுற மாதிரி இல்லை. ஓட்டு போட போகிறது கிடையாது. அவ்வளோதான். ஜனநாயகம் செத்து போச்சு. யாருக்கு ஓட்டு போட்டா பிரயோஜனம்? ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் கிடையாது. இல்லை, டிஎம்கே ஆட்சி நாசமாக போயிடுக்குது. டிஎம்கே ஆட்சியே சரி கிடையாது, எந்த ஆட்சியும் சரி கிடையாதுங்க. யார் வந்தாலும் இப்படி தான் பண்ண போகிறாங்க. எல்லாருமே இப்படி தான். யாருமே வந்து எல்லாருமே இப்படி தான் சொல்கிறது தான். யாரும் செய்ய போகிறது கிடையாது. மக்கள் தான் முட்டாளு. இப்போ யாருமே யாரும் வாங்குறது இல்லையா? நானே வாங்குறது கிடையாது 1000 ரூபாய்.
நானே 1000 ரூபாய் வாங்குறது கிடையாது. தகுதி உள்ளனா அப்புறம் யாருமே தரமாட்டவங்களா? எல்லாருமே தரமாட்டவங்களா? அப்போ தகுதி உள்ளவர்னா யாருக்கு போடுவேன்? எம்எல்ஏ எம்பி அவங்க தான் தகுதியா சொல்லுங்க. மீதி பேர்னா தகுதியற்றவங்களா? பேக்கப் பண்ணுறதுக்காக விரும்பி விட்டுருக்குறாங்க. இவங்க கொடுக்குற 1000 ரூபாய் இல்லை. ஃபஸ்ட்டு ரேஷன் அரிசி ஒழுங்காக போட சொல்லுங்க. ரேஷன் அரிசியே சரி கிடையாது. ரேஷன்லேயே ஃபஸ்ட்டு இது கிடையாது. இவங்க நேரத்தை பண்ண போகிறாங்க இவங்க அரசியலில் வந்து ஒன்றுமே கிடையாது. சும்மா எல்லாமே பில்டப் தான். நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்ட்டு யாருமே சரி கிடையாது. எல்லாருமே அப்படிதானே. சீமானா இருந்தாலும் அண்ணாமலை இருந்தாலும் யாராக இருந்தாலும் அப்படிதானே. எல்லாமே சொல்கிறது தான், யாரும் செய்ய போகிறது கிடையாது. புரியுதுங்களா? வாக்குறுதி வரும்போது தான். ஜெயிச்ச பிறகு யாரும் போட போகிறது கிடையாது. அவங்க வேலையை அவங்க போக போகிறாங்க.
ப்ரோ, இங்கே யாருமே உழைக்காம இல்லை, யாரும் சோறு துண்ணாம ஒன்றும் இல்லை. இவங்க கொடுக்குற 1000 ரூபாய் மட்டும் வச்சுக்கின்னு சாப்பாடு இப்போ என்ன டெய்லி சாப்பாடு இல்லாமல் போயிட போகுது. அந்த 1000 ரூபாய்ன்றது ஒரு கண் துடைப்பு தான். எத்தனை பேருக்கு போய் 1000 ரூபாய் சேருது? இப்போ எங்கள் அம்மா வந்து புருஷனை எழுந்தவங்க காசு வாங்கினா அந்த 1000 ரூபாய் கொடுக்க மாட்டேன்னாங்க. அப்படின்ற பட்சத்தில் அந்த 1000 ரூபாய் கொடுத்தா என்ன, கொடுக்கலாம் என்ன? அவங்க உழைக்கிறாங்க, அவங்க சாப்பிட்றாங்க. இதில் 1000 ரூபாய் கொடுத்தாதான், அந்த 1000 ரூபாய் கொடுக்கலனாலும் பிரச்சனையே இல்லை. அவன் அவன் உழைச்சி அவன் அவன் சாப்பிட்டுக்கிறான். அதனால் அந்த 1000 ரூபாய் கொடுத்தாதான் சாப்பிட போகிறான். அவன் 1000 ரூபாய் கொடுத்தாதான் அவன் குடும்பம் நல்லா இருக்க போதும்லாம் இல்லை. இப்போ நான் குடும்ப தலைவனா ஒரு 2000 பேர் எடுத்துக்கலாம். 2000 பேர் மட்டும்தான் குடும்ப தலைவர். 5000 பேர் இருக்கிற இடத்துல 2000 பேர் மட்டும் நீ காசு தரனா அந்த 2000 பேர் மட்டும்தான் தகுதியானவங்க, மற்றவங்களாம் தகுதியற்றவங்களா? அப்படிலாம் இல்லைண்ணா. எப்படின்னா இவங்க காசு தரேன்ற பேரில் சில சில ஒரு சில விஷயம்லாம் வச்சு இதெல்லாம் இல்லை பேன் தரமாட்டோம் அப்படின்றது. கொடுத்தா எல்லாருக்கும் பொதுவாக கொடுக்கறது தான் நீ சொன்ன வாக்கு. அதுக்கப்புறம் எப்படி விதவை பென்ஷன் வாங்குறவங்களுக்கு இல்லை, முதியோர் பென்ஷனுக்கு வாங்குறவங்களுக்கு இல்லைன்னா அதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது. வாக்குனா என்ன, தேர்தல் வாக்குனா தேர்தல் வாக்கை ஒழுங்காக இது பண்ணணும். அந்த 1000 ரூபாய் பெரிய விஷயமே இல்லைண்ணா. அதுதான் என்னை பொறுத்த வரையும். எங்களுக்காச்சும் பரவாயில்ல, 1000 ரூபாய் எங்கள் குடும்பத்து பொம்பளைங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா மினிக்கின்னு வரானுன்ற, உன் குடும்ப பொம்பளைங்களுக்கு கோடிக்கணக்கில் கொடுக்குற எத்தனை பேர்களை போயிட்டு எப்படி மினிக்கின்னு வரான்னு யாருக்கு தெரியும்? நான் இவன் கொடுக்குற 1000 ரூபாய் தான் மினிக்கின்னு வராங்களா? அவன் வீட்டு பொம்பளை கேட்க சொல்லுங்க. கட்சி அரசியலில் போயிட்டுங்க இல்லை ஆதாயத்துக்கோசம் எவ்வளோ வேணால் பணம் சம்பாரிச்சு எப்படி வேணால் இது பண்ணலான்றதுனால எது வேணால் பேசிடக்கூடாது. அவன் வீட்டில் ஃபஸ்ட்டு உன் பொண்ணு இருக்கும், உன் பொண்ணு எத்தனை பேர் கூட பப்புக்கு சுற்றி நிற்குதுன்னு பார்க்கணும். நான் டெய்லியும் உழைச்சி தான் கை உழைச்சி கால் உழைச்சி கையில் உழைச்சி பணம் சம்பாரிச்சு சாப்பிட்றவங்களுக்கு வந்து நீ கொடுக்குற 1000 ரூபாய் தான் மேனா மினிக்கு மாரி மினிக்கணும் இல்லை. ரெண்டு அவன் வீட்டு குடும்பத்து பொம்பளையும் நிற்க வைக்கலாம், இல்லை ஏழையை வீட்டு பொம்பளையும் நிற்க வைக்கலாம். எவன் வீட்டு பொம்பளை மினிக்கின்னு வரா, எந்த அளவுக்கு துணியை இறக்கின்னு வரான்னு தெரியும்னா.